வணக்கம், நான் Mini Garden Gowri. இன்றைக்கி நம்ம கார்டனில் இந்த சீசனில் மல்லிப்பூ செடியில் நிறைய பூக்கள் மொட்டுக்கள் வைக்கிறதுக்கு என்ன மாதிரியான ஃபெர்டிலைசர் கொடுக்க போகிறோம் அப்படின்றத பற்றின வீடியோ தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் பூ பறிச்சிட்டு இருக்கிற செடி பார்த்திங்கன்னா ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் வாங்கிட்டு வந்து வச்ச செடி தான் இது. இந்த செடி பார்த்திங்கன்னா நிறைய வருஷம் வருஷம் நிறைய பூ பூக்கும். இந்த செடிக்கு இது ரொம்ப வயசாகிடுச்சு, இதை அப்படியே தூக்கி போட்டுடணும்னு நினைப்பேன். ஆனாலும் எனக்கு பூ பூத்துக்கிட்டே இருக்கிறதுனால நான் அப்படியே வச்சுருக்கிறேன். வேறு பேக்கில் கூட நான் மாற்றலை, அப்படியே வச்சுருக்கேன். இந்த மாதிரி இருபது வருஷமாக இருக்கிற மல்லி செடி பார்த்திங்கன்னா என்கிட்ட ஒரு மூணு செடி இருக்குது. வருஷம் வருஷம் பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்குது. இந்த மல்லி செடிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம வருஷத்துக்கு ஒரு முறை நல்லா செடிகளை கட் பண்ணி விட்டோம்னாலே புது தளிர்கள் வந்து பூக்கள் வந்து நிறைய வரும். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா என்னோடய மல்லிப்பூ செடியில் இந்த அளவுக்கு பூக்கள் மொட்டுக்கள் அதிகமாக இருக்கிறதுக்கு நான் என்ன மாதிரியான ஃபெர்டிலைசர் ரெடி பண்ணி செடிகளுக்கு கொடுக்குறேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணுறேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இந்த ஃபெர்டிலைசர் பார்த்திங்கன்னா எதில் செய்ய போகிறோன்னு பார்த்திங்கன்னா அரிசி கழுவுன தண்ணியில் தான் செய்ய போகிறோம். வாரத்துக்கு ஒரு நாள் இட்லிக்கு அரிசி ஊற வைப்போம். அந்த அரிசி கழுவுன தண்ணியை தான் நான் ஒரு பக்கெட்டில் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். அரிசி உளுந்து ரெண்டும் கழுவுன தண்ணி தான் இது. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து இன்றைக்கி சாதம் வடித்த தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம டெய்லி சாதம் வடிப்போம் இல்லையா, அந்த தண்ணி தான் இது. இங்கே பாருங்கள், இந்த தண்ணி நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது இருக்கட்டும். அடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் வெளியில் வச்சு புளிக்க வச்ச மோர் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதுவும் அப்படியே இருக்கட்டும். இது பார்த்திங்கன்னா போன வாரம் அரைச்ச இட்லி மாவு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றி வச்சுருக்கிறேன். மாவு கிடையாது இது. அந்த பாத்திரத்தில் இருந்து தண்ணியை மட்டும் கழுவி ஊற்றி வச்சுருக்கேன். இதுவும் அப்படியே இருக்கட்டும். ஒரு வாரமாக புளிச்சது இது. அடுத்து ஏழு எட்டு வாழைப்பழம் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த வாழைப்பழத்தில் நிறைய பொட்டாசியம்லாம் இருக்குதுன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதனால் வாழைப்பழம் பார்த்திங்கன்னா நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. செடிகளோட வளர்ச்சிக்கு இந்த வாழைப்பழம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கப்பு அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்து வச்சுருக்கிறேன். நாட்டு சக்கரை பார்த்திங்கன்னா அதிகமாக தேவைப்படாது. ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு இருந்தால் கூட போதும். இந்த நாட்டு சக்கரை சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா நல்ல பாக்டீரியாலாம் வளர்கிறதுக்கு இந்த நாட்டு சக்கரை ஹெல்ப் பண்ணும். அதனால் கட்டாயம் சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பெருங்காயம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற பெருங்காயம் கிடையாது. நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிற பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். நாட்டு மருந்து கடையில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட்டி கட்டியாக தான் கிடைக்கும். எந்த ஃபெர்டிலைசர் நீங்கள் யூஸ் பண்ணாலும் அதில் இந்த மாதிரி பெருங்காயம் சேர்த்திங்கன்னா நம்மளோட பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா கொட்டாது. அதே மாதிரி பூக்கள் நல்லா திரட்சியாக பெருசு பெருசாக இருக்கும்.
அடுத்து வாழைப்பழத்தை பார்த்திங்கன்னா அந்த மேலே இருக்கிற காம்புகள் எல்லாமே நீக்கிட்டு நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு பொடிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். இது தோலோடு சேர்த்தே கட் பண்ணிக்கோங்க. இந்த நம்ம ரெடி பண்ணுற இந்த ஃபெர்டிலைசரில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு செடிக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே இருக்கும். இந்த ஒரு ஃபெர்டிலைசரில் பார்த்திங்கன்னா என்பிகேன்னு சொல்லக்கூடிய நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம், அது தவிர மெக்னீசியம், கால்சியம், அயன் இது போன்ற சத்துக்கள் நிறைய இருக்குது. உங்களோட மாடி தோட்டத்தில் எந்த செடி பூக்களையோ எந்த செடி காய் நிறைய வரலையோ அந்த மாதிரி இருக்கிற செடிங்களுக்கு இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த செடிகளோட வளர்ச்சியை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். இப்போ பார்த்திங்கன்னா வாழைப்பழத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற நாட்டு சர்க்கரையை இந்த வாழைப்பழத்தோடு சேர்த்துட்டு கை வச்சு நல்லா கரைச்சிக்கலாம். எந்த அளவுக்கு நல்லா நைஸாக கரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக கரைச்சிக்கலாம். இது கையை வச்சு நல்லா மசிச்சு விட்டிங்கன்னா நல்லா கரைஞ்சி வந்துடும். இந்த தோலோடு சேர்த்து நல்லா கரைச்சிக்கோங்க. தோல்லையும் பார்த்திங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குது, அதனால் தோலோடு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாழைப்பழமும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து இந்த ஃபெர்டிலைசர் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பிளாஸ்டிக் குடம் எடுத்து வச்சுருக்கிறேன். குடம் பார்த்திங்கன்னா நல்லா சுத்தமாக கழுவிட்டு வெயிலில் வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வாழைப்பழ கரைசலை சேர்த்துக்கலாம். நீங்கள் பிளாஸ்டிக் டப்பா அந்த மாதிரி பக்கெட்டு அந்த மாதிரி எது இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வாழைப்பழ கரைசலை இதில் சேர்த்தாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த இட்லி மாவில் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து புளிச்ச மோர் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துடலாம். எல்லாத்தையுமே கொஞ்சம் கலந்துட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து சோறு வடித்த கஞ்சி தண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம அரிசி உளுந்தெல்லாம் கழுவுன தண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துடலாம். இந்த அரிசி கழுவுன தண்ணியில் பார்த்திங்கன்னா செடிகளுக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே இருக்குது. நீங்கள் ஒரு முறை ரெண்டு முறை இந்த தண்ணி ஊற்றும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். செடிகள் பார்த்திங்கன்னா நல்லா பசுமையாக வளரும். இப்போ இந்த தண்ணி எல்லாத்தையுமே ஊற்றியாச்சு. அடுத்து நம்ம பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துடலாம். இந்த தண்ணிக்கு தேவையான அளவுக்கு பெருங்காயம் பார்த்திங்கன்னா நான் ஒரு அஞ்சு பீஸ் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு தண்ணி எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டவோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணியை கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு ஏழு நாள் அப்படியே இருக்கணும். ஒரு நாளைக்கு ரெண்டு முறை எடுத்துகிட்டு கலந்து கலந்து வைக்கணும்.
அடுத்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு காட்டன் துணி வச்சு இதை ஒரு நூல் வச்சு நல்லா கட்டி விட்டுடுங்க டைட்டாக. காட்டன் துணி வச்சு கட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேஸ் ஃபார்ம் ஆகாது. மூடி வச்சு டைட்டாக மூடிட்டிங்கன்னா கேஸ் ஃபார்ம் ஆகும். அதே மாதிரி இந்த மாதிரி துணி வச்சு கட்டினீங்கன்னா கொசுக்கள் வந்து முட்டையிடாது. அதனால் இந்த மாதிரி நல்லா ஒரு துணியை வச்சு இந்த மாதிரி கட்டிடுங்க. இந்த ஃபெர்டிலைசரை பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு முறை நம்ம நல்லா ஒரு கரண்டியை வச்சு கலந்து விடணும். உங்களுக்கு ரெண்டு முறை கலந்து விடுறதுக்கு டைம் இல்லைன்னா ஏதாவது ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது கட்டாயம் கலந்து விடுங்க. அப்போ தான் நமக்கு ஃபெர்டிலைசர் பார்த்திங்கன்னா நல்லா கலந்து சூப்பராக ரெடியாகி வரும். இப்போ ஒரு ஏழு நாள் இது அப்படியே இருக்கட்டும். இது வைக்கிற இடம் பார்த்திங்கன்னா நல்லா நிழலான இடமா பார்த்து வச்சுக்கோங்க, வெயில் படக்கூடாது. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். ஏழு நாள் கழித்து பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஃபெர்டிலைசர் ரெடி பண்ணி ஏழு நாள் ஆயிடுச்சு. அது எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது இடையில நான் கலந்து விட்டதெல்லாம் வீடியோ எடுக்கலை. கலந்து விட்டது பார்த்திங்கன்னா நேற்று காலையில் ஒரு முறை மட்டும்தான் கலந்து விட்டுருக்கிறேன். அதோட இன்றைக்கி தான் இப்போது ஓப்பன் பண்ணுறேன். இப்போ நம்மளோட ஃபெர்டிலைசர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக உங்களுக்கு ரெடியாகி வந்திருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நுரைச்சி இருந்தாலே ஃபெர்டிலைசர் பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடியாகிருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி நல்லா நுரைச்சி புளிச்சு இருக்கணும். இதுக்கப்புறம் இந்த ஃபெர்டிலைசரை பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நாள் வரைக்கும் வச்சு செடிகளுக்கு யூஸ் பண்ணிடணும். அதுக்கப்புறமா நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா புழுக்கள் வர ஆரம்பிச்சிரும். அதனால் இதை ஒரு ரெண்டு மூணு நாள் மட்டும் வச்சு யூஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த ஃபெர்டிலைசரை கொஞ்சம் கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நம்ம ஊற்றின தயிர் மாவு எல்லாமே எந்த அளவுக்கு நுரைச்சி வந்திருக்குது பாருங்கள். இந்த ஃபெர்டிலைசரில் பார்த்தீங்கன்னா அந்த நொதித்தல் தன்மை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். நம்ம ஏற்கனவே எல்லாமே புளிச்ச பொருளாக சேர்த்துருக்குறோம், அதனால் சத்துக்களும் அதிகமாக இருக்கும். இந்த ஃபெர்டிலைசரை நீங்கள் செடிகளுக்கு அடிக்கடி ஊற்றுனீங்கன்னா செடிகளில் இருக்கக்கூடிய மண்புழுக்களோட பெருக்கம் பார்த்திங்கன்னா அதிகமாகும். இப்போ இந்த ஃபெர்டிலைசரை நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இதனோட வாசனை பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்ல வாசனை தான் வருது. ஏன்னா நம்ம வாழைப்பழமும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துருக்குறோம், அதனோட வாசனை தான் தூக்கலாக இருக்குது. இப்போ இதை மாடிக்கு எடுத்துகிட்டு போயிட்டு செடிகளுக்கு எப்படி ஊற்றுறதுன்றதை பார்க்கலாம். இப்போ நம்ம மாடிக்கு வந்தாச்சு. இருபது லிட்டர் பக்கெட்டில் தண்ணி பிடிச்சிருக்கேன். இருபது லிட்டர் தண்ணிக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு ஃபெர்டிலைசர் ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம ரெடி பண்ணியிருக்கிற ஃபெர்டிலைசரில் பார்த்திங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் திக்காக இருக்கும். அதனால் கொஞ்சமாக போட்டிங்கனாலே போதும். நான் அளந்தெல்லாம் ஊற்றலை, அப்படியே ஊற்றுறேன் பாருங்கள். உங்களுக்கு தண்ணி ஊற்றி கலக்கும் போதே தெரியும் எந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குது பாருங்கள். இது ரொம்ப திக்காக ஊற்றி கலக்கக்கூடாது. இந்த ஃபெர்டிலைசர் ஒரு லிட்டர் எடுத்திங்கன்னா இருபது லிட்டரு தண்ணி எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த தண்ணியை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம செடிகளுக்கு ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இந்த தண்ணி பார்த்திங்கன்னா சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே ஊற்றுங்க.
இப்போ நம்ம ரெடி பண்ண ஃபெர்டிலைசரை இந்த மல்லி செடிகளுக்கு தான் நம்ம ஊற்ற போகிறோம். இந்த மல்லி செடிகளில் பூக்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இந்த நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற தொட்டியில் பார்த்தீங்கன்னா நான் வேறு எதுவுமே உரங்கள் கொடுக்க முடியாது, மண்ணே ஃபுல்லாக இருக்குது. இந்த ஃபெர்டிலைசர் மட்டும்தான் கொடுப்பேன், வேறு எதுவுமே கொடுக்க முடியாது. மாடி தோட்டத்தில் செடிகளுக்கு தண்ணி ஊற்றும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப கீழே வழிஞ்சு வர்ற வரைக்கும் ஊற்றக்கூடாது. எந்த அளவுக்கு ஒரு செடிக்கு தண்ணி தேவைப்படும் அப்படின்றது நமக்கு தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாகவே தண்ணி ஊற்றுங்க. நிறைய வழிய வழிய ஊற்றுனீங்கன்னா அதில் இருக்கிற சத்துக்கள் எல்லாமே கீழே இறங்கி வந்துடும். என்னோட மாடி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா நான் எப்சம் சால்ட்டு இது வரைக்கும் யூஸ் பண்ணதே இல்லை. பூச்செடிக்கும் யூஸ் பண்ணதில்லை, காய்கறி செடிக்கும் யூஸ் பண்ணதில்லை. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு குண்டு மல்லி செடி. இதில் பூக்கள் பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்கும். இதுவும் நான் பதியம் போட்டு ஒரு மூணு செடி பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த செடியிலையும் பாருங்கள், மொட்டுக்கள் எவ்வளோ பெருசு பெருசாக எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். என்கிட்ட பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு பதிமூணு செடி மல்லி செடி இருக்குது. இதில் கட் பண்ணி விடும்போது பார்த்திங்கன்னா நான் ஒரு ஒரு வாரம் ஒரு ஒரு செடி தான் கட் பண்ணுவேன். எல்லா செடியும் ஒரேடியாக கட் பண்ண மாட்டேன். அப்போ தான் நமக்கு துளிர்கள் வரும்போது கொஞ்சம் லேட்டாக லேட்டாக வரும். நமக்கு எப்போவுமே பூக்கள் பார்த்திங்கன்னா இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நான் கட் பண்ணி விடுவேன். என்னோடய மாடி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா மல்லிப்பூ சீசனே இல்லாத சமயத்தில் கூட ஒரு பத்து பூ பதினஞ்சு பூ பூத்துக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த மல்லி செடியில் பார்த்தீங்கன்னா இந்த மல்லித்தழையெல்லாம் நம்ம கட் பண்ணி விடுவோம் பார்த்தீங்களா, அந்த தழையே நான் அதை தொட்டிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா வெயிலில் நமக்கு செடி சீக்கிரம் காஞ்சி போகாமலும் இருக்கும். செடிக்கு தேவையான தழைச்சத்து மணிச்சத்து அதையெல்லாம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். இந்த ஃபெர்டிலைசர் பார்த்திங்கன்னா மல்லி செடிகளுக்கு மட்டும் இல்லாமல் எல்லா விதமான பூச்செடி காய்கறி செடி எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். பூக்களும் அதிகமாக பூக்கும், அதே மாதிரி காய்களும் அதிகமாக கிடைக்கும் நமக்கு. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ஃபெர்டிலைசரை ரெடி பண்ணி உங்கள் செடிகளுக்கு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நஞ்சில்லா உணவு உண்போம், நோயில்லா வாழ்வு வாழ்வோம். நன்றி.